நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, அந்த காலத்துலேயும் அரிசி தானே டாக்டர் சாப்பிட்டாங்க, இப்போ என்ன புதுசாக சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. பொண்ணுக்கு ஏன் சின்ன வயசுலேயே வந்தது, என் பையனுக்கு ஏன் சின்ன வயசுலேயே வந்தது அப்படிங்கிற கேள்வி பொதுவாகவே வரும். அந்த காலத்தில் நைட்டில் சப்பாத்தி சாப்பிட்டா சுகர் வரல, இந்த காலத்தில் அதே சப்பாத்தி சாப்பிட்டா சுகர் வருது. அறுபதுகளில் நானூறு பேருக்கு ஒரு கோழி இருந்தது சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒருத்தருக்கு பத்து கோழி இருக்கு. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் மருத்துவர் மாதவன். இந்தியா டயபெட்டிஸ் கேபிட்டலாக மாறியதுக்கு என்ன காரணம்? நம்ம பேஷண்ட்ஸ்லாமும் ரெகுலராக கேட்குறது தான். என் பொண்ணுக்கு ஏன் சின்ன வயசுலேயே வந்தது, என் பையனுக்கு ஏன் சின்ன வயசுலேயே வந்தது அப்படிங்கிற கேள்வி பொதுவாகவே வரும். பல காரணம் இருக்கும். மரபணு சார்ந்த காரணம் இருக்கும், சுற்றுப்புற சூழல் காரணமாக இருக்கும், உடல் பயிற்சிகளாக இருக்கும், பல விஷயங்கள் இருக்கலாம். பட் அதில் முக்கியமான காரணமாக நான் பார்க்கறது வந்து ஃபஸ்ட்டு வந்து availability of food. Availability of ஃபுட்னா வெஜிடேரியனாக எடுங்க, நான் வெஜிடேரியனாக எடுங்க, எப்படி பார்த்தீங்கன்னாலும் availability of food has gone manifold, பல மடங்கு பெருகிடுச்சு. சிம்பிளாக எடுத்துக்கணும், நான் வெஜிடேரியன் புரதம் சாப்பிடணும் புரதம் சாப்பிடணும்னு சொல்கிறோம். நான் வெஜிடேரியன் ஃபுட் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நானூறு பேருக்கு ஒரு கோழி இருந்தது சாப்பிட்றதுக்கு. நானும் உலக ஜனத்தொகைக்கு சொல்கிறேன், நானூறு பேருக்கு ஒரு கோழி இருந்தது. இப்போ ஒருத்தருக்கு பத்து கோழி இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா உட்கொள்ளுதல் அதிகமாகுது. ரெண்டாவது அந்த கோழியோட தரம். இப்போ எங்கள் பாட்டி வீட்டில் போனீங்கன்னா அந்த காலத்தில் கடலூரில் மால்மியார்பேட்டைங்கிற ஊரில் ஒரு கோழி வந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். சாக்கடையில் மேயும், பண்ணையில் மேயும், மேலே வரும், கீழே போகும், வீட்டில் மேலே பறக்கும், கீழே பறக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும், பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த கோழியை வெட்டுறதுனா யாராவது வீட்டில் விருந்து விருந்தாளிங்க வந்தாங்கன்னா, நாங்கள்லாம் பேர பசங்க பேத்திங்கெல்லாம் போயிருந்ததுன்னா வெட்டுவாங்க. அதுதான் அசைவ சாப்பாடு அன்னைக்கு. ஸோ அந்த கோழி ஒரு நூறு நாள், நூற்றி இருபது நாள், நூற்றி முப்பது நாள் வளர்ந்த, ஓடி ஆடி வளர்ந்த கோழி வெட்டி என்னைக்கோ ஒரு நாள் நாங்கள் சாப்பிட்ருப்போம். இப்போ வெட்டுற கோழி ஏழே வாரத்தில் வெட்டுறாங்க. நாம் எதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்கிறோம், மக்கள் எதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் சதையில் கொழுப்பு உட்காரக்கூடாது. சதையில் கொழுப்பு உட்கார உட்கார, லிவரில் கொழுப்பு உட்கார உட்கார உங்களுக்கு சர்க்கரையோட தேவை அதிகமாக ஆக, இன்னும் அதிகமாக சாப்பிட சாப்பிட இன்னும் கொழுப்பு உட்காந்துக்கிட்டே இருக்கு. அதே விஷயம்தான் கோழிக்கும். இப்போ கோழி வந்து எங்கேயுமே நவராம ஒரு பிராய்லர் கோழி ஒரே இடத்துல உட்காந்து வெட்டுறாங்க அப்படின்னா அந்த கோழியோட சதையிலையும் வெறும் கொழுப்பு தான் இருக்கும். எப்படி நம்ம உட்காந்துக்கிட்டே ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்கினா நம்ம உடம்புல எப்படி கொழுப்பு சேருமோ சதைக்குள்ள, அதே மாதிரி தான் கோழிக்குள்ளேயும் கொழுப்பு சேரும். ஆனால் அந்த கொழுப்பு தான் இப்போ நமக்கு சுவைன்னு எடுக்கிறோம். மனுஷன் முக்கியமாக சுவைன்னு சொல்றது கொழுப்பு சத்தை தான். மாவு சத்தை சொல்ல மாட்டான், சக்கரை சத்தை சொல்ல மாட்டான். ஏன்னா ரெண்டுத்துக்கும் வாசனை கிடையாது. ஆனால் கொழுப்பு சத்துக்கு மட்டும் தனியாக ஒரு வாசனை உண்டு. ஒரு கொழுப்பு சூடு இல்லாத நிலையில இருக்கும்போது அதுக்கு தானான ஃப்ளேவர் கிடையாது. ஆனால் அதை சூடு பண்ணிட்டீங்கன்னு வைங்க, ஒரு கொழுப்பை ஒரு ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் விதமான வாசனை சுவையை தூண்டக்கூடிய வாசனை திரவியங்கள் அதுலேருந்து கிளம்புதுன்னு சொல்கிறோம். அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ்னு சொல்கிறோம். அதனால தான் எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா நாக்கில் பட்டாதான் டேஸ்ட்னு நினைப்பாங்க. கிடையாது, மோந்து பார்த்தாலே டேஸ்ட். அதனால தான் கொரோனா காலங்களில் பல பேருக்கு ஸ்மெல் போனவுடனே டேஸ்ட் போச்சு. இப்போ நீங்கள் ஒரு ரோட்ல நடந்து போறீங்க அப்படின்னா, நான் இந்த மாம்பலம் ஏரியாவில் இருந்தபோது வளர்ற போது நான் மெடிக்கல் காலேஜ் ஜாயின் பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு நான் முடிக்கிற வரைக்கும் எங்கள் சென்னை மாம்பலம் ஏரியாவில் ஒரு அஞ்சு ஹோட்டல் இருந்திருந்தா ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் எட்டே முக்காக்கு நிறைய சாத்திடுவாங்க எல்லா ஹோட்டலும், இருச்சோடி கிடக்கும். ஸோ எல்லாரும் அம்மா கொடுத்ததை சாப்பிட்டே ஆகணும், அதுக்கப்புறம் வேற எந்த சாப்பாடும் கிடையாது. ஸோ அம்மா என்ன செய்தாங்களோ அதுதான் சாப்பாடு. இப்போ அந்த கதை கிடையாது. இப்போ என்ன, இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பாடு நமக்கு அவைலபிள். ஃபோனில் அவைலபிள், ஸ்விக்கி ஜொமேட்டோவில் அவைலபிள், நடந்து போனால் அவைலபிள், ரோடுங்களில் அவைலபிள். இங்கே கிடைக்கிறது எல்லாமே என்ன கிடை கிடைக்கும், ஹோட்டலில் என்ன கிடைக்கும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாவு சத்து கொழுப்பு சத்து மட்டுமே கிடைக்கும், வேற எதுவுமே கிடைக்காது எந்த ஹோட்டல்லையும். எந்த ஹோட்டல்லையும் போயிட்டு நீங்கள் தள்ளுவண்டி கடையாக இருந்தாலும் சரி, தாஜ் கொரமாண்டலாக இருந்தாலும் சரி, ஒரு வாழைப்பூ தோட்டலையோ வாழைத்தண்டு தோட்டலையோ ஒரு தண்டு கீரையோ வாங்கிட முடியாது. ஆனால் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் ஃப்ரைடு இட்லியும் மசாலா தோசையும் மட்டன் பிரியாணியும் பரோட்டா கிரேவியும் வாங்க முடியும். பேசிக்கலி எந்த சாப்பாடு நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அது வெறும் மாவு சத்து கொழுப்பு சத்து மட்டுமே. ஸோ கிடைக்கக்கூடிய பொருளோட தன்மை மாறிடுச்சு, கிடைக்கக்கூடிய அளவு மாறிடுச்சு, நம்ம சாப்பிட்ற தானியத்தோட தரம் மாறிடுச்சு. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, அந்த காலத்துலயும் அரிசி தானே டாக்டர் சாப்பிட்டாங்க, இப்போ என்ன புதுசாக சொல்றீங்க அப்படிம்பாங்க. அந்த காலத்துல சாப்பிட்ட அரிசிக்கும் இப்போ சாப்பிட்ற அரிசிக்கும் ஒரு ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த காலத்துல யாரு பெரியவங்க இருந்தாலும் ஒத்துப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னாடி ஒரு தானியம் ஆறு மாச பயிர். இப்போ எல்லா நான் லேட்டஸ்டா கேட்டது எழுபது நாள் பயிருங்கிறாங்க. ஈஸிலி மூணு போக பயிர் எழுபது நாள் பயிர். அதனால என்னடா பிரச்சனை அப்படின்னா, அப்போ ஆறு போக பயிர் அஞ்சு அடிக்கு நெல் வளர்ந்தது. இப்போ மூணு மூணு போக பயிரில் மூணு அடி வளருதுன்னா அந்த மூணடி பயிரில் ஃபைபரே இருக்காது. ஆஸ் it is ரைஸில் ஃபைபர் ரொம்ப கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், முன்ன இருந்த ரைஸ் வெரைட்டிலேயே குக்டு ஒயிட் ரைஸில் நூறு கிராம் குக் பண்ணீங்கன்னா you will have about one gram, if I'm not mistaken, it could be one gram of fiber. For a hundred gram white rice cook, you will have one gram of fiber. White rice நான் சொல்றேன். ஆனா இப்போ அந்த ஒன் கிராம் இருக்குமாங்கிறது கூட தெரியாது. One to one and half grams of fiber, maximum three வரைக்கும் போகலாம் சம் வெரைட்டிஸ்ல. கருப்பு கவுனி, வரகு, கேழ்வரகு, இந்த மில்லட்ஸ்னு சொல்றோம், நம்ம சிறுதானியம்னு சொல்றோம். ஏன் இதுலலாம் ஃபைபர் அதிகமாக இருக்குன்னா அதெல்லாம் நீண்ட கால பயிர். அது இன்னும் மூணு போக பயிரானதா எனக்கு தெரியல. அதனால அது வந்து இன்னும் அதுல ஃபைபர் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கு. ஒயிட் ரைஸ்லயும் ஃபைபர் கிடையாது, கோதுமையிலையும் ஃபைபர் கிடையாது. அதனால எங்க வீட்டில் சப்பாத்தி காலங்காலமா சாப்பிட்டாலும் அந்த காலத்துல நைட்ல சப்பாத்தி சாப்பிட்டா சுகர் வரல, இந்த காலத்துல அதே சப்பாத்தி சாப்பிட்டா சுகர் வருது. அந்த காலத்துல ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா சுகர் வரல, இந்த காலத்துல ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா சுகர் வருது. அந்த காலத்துல எட்டே முக்கா ஒம்பது மணிக்கு எல்லாம் சாப்பிட்டு கவுந்தடிச்சு படுத்து தூங்குனாங்க. இப்போ எல்லாரும் விடிய விடிய டிவியும் ஏதாவது ஒரு கேளிக்கையை பார்க்குறாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் ஆக்சஸும், அதாவது போய் சாப்பிடக்கூடிய இடங்களும் அதிகமாயிடுச்சு. அதை வாங்கி சாப்பிடக்கூடிய பொருளாதாரமும் வளர்ந்ததுனால பசிக்கு சாப்பிட்றதை தாண்டி, ஆசைக்கு சாப்பிட்றதை தாண்டி, போர் அடிச்சா சாப்பிட்ற நிலைமைன்னு வந்ததுனால சுகருங்கிற ஒரு ஒரு வியாதி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த எபிசோடை பார்த்தவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் அதிகமாக வருது, யாருக்கெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு வசதி அதிகங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.